Hi golden girl family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல ஒரு 15K salary வாங்குற ஒரு சிஸ்டர் வந்து அவங்களோட gold சேவிங்ஸை எப்படி நிறைய வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோவை எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கான சொல்யூஷனுமே நான் இதுல வந்து சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ரெக்வஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, ஒரு 20 டேஸ் முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து அவங்களோட அந்த one time deposit bill calculation வந்து எதுவுமே புரியலன்னு சொல்லிட்டு எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. நானும் வந்து அந்த மெயிலை பார்த்துட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 டே டைம் எடுத்தது எனக்கு. அவங்களோடது வந்து 18 கேரட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான கால்குலேஷன் எல்லாமே வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணி டைட்டில் டேக் டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே வச்சு எனக்கு ரெடி பண்ண ஒரு நாள் ஆயிடுச்சு. எப்பவுமே நம்ம சேனல்ல வந்து 10 o'clockல இருந்து 11 o'clock உள்ள வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சிருந்தேன், நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வீடியோ போட்டுடலான்னு. அந்த சிஸ்டர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னொரு சேனல் ஒன்று இதே மாதிரி gold ரிலேட்டட் சேனல் தான், அவங்களுக்கும் இதே நாள்ல மெயில் அனுப்பிச்சிட்டு எனக்கு வந்து கால்குலேஷன் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க போல இருக்கு. அடுத்த நாள் வந்து மார்னிங் 7 மணிக்கே அந்த சிஸ்டர் வந்து அந்த வீடியோவை போட்டுட்டாங்க. நான் வந்து கேஷுவலா 10 மணிக்கிட்ட தான் அந்த வீடியோவை பார்த்தேன். அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாமே இந்த சேனல்லையும் பாக்குறாங்க. ஸோ அப்படிங்கும்போது நான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் திரும்ப சொல்லும் போது யார் பாப்பா? உங்களுக்கு சலிப்பு தான் ஏற்படும். அப்போ என்னோட அந்த ஒரு நாள் உழைப்பு ஃபுல்லாவே வந்து வேஸ்ட் ஆயிடுது. ஏன்னா வந்து ஒரு யூடியூப் கிரியேட்டரா நம்ம வந்து ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி, அதுவும் நம்ம குழந்தை வச்சுட்டு இருக்கோம், அவங்களே மேனேஜ் பண்ணி போடுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், நான் அந்த வீடியோ போடவே இல்லை, அப்படியே டெலிட் தான் பண்ணிட்டேன். ஸோ எனக்குமே வந்து நீங்க டைம் கொடுங்க. உங்களுக்கு முன்னாடி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ போட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு நானே ரிப்ளை மெயில் கொடுத்துருவேன். அதனால அவசரப்படாதீங்க. ஒரே மாதிரி கண்டென்ட்டை ரெண்டு சேனல்ல போடும்போது ரெண்டாவதா போடுறவங்களுக்கு வியூஸே போகாது. அதே மாதிரி அந்த சேனல்ல என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க நம்மள காப்பி அடிச்சு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளமும் வரும். இப்போ எனக்கு 2 நாள் முன்னாடி இந்த விஷயம் நடந்தது திரும்பவும், அதனாலதான் நான் இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க ஏதாவது ஒரு சேனல்ல கால்குலேஷன் வீடியோ கேக்குறீங்க, இல்ல பில் புரியலன்னு கேக்குறீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுங்க. அவங்க சொல்ற டைம்ல அவங்களால போட முடியலன்னா அடுத்தது இன்னொரு சேனல்ல கேளுங்க. என்னோட இடத்துல இருந்து நீங்க இதை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். லாஸ்ட் வீடியோல என்ன கமெண்ட் பண்ணிருந்தாங்க நிறைய பேர்னா, இப்ப நான் gold சிட்டியே ஸ்டாப் பண்ணிடலாமா, gold ரேட் வந்து ரொம்ப ஏறிட்டே இருக்கே, அது மாதிரி வந்து இனிமே சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாதே அப்படின்லாம் வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருந்தீங்க. அது உண்மைதான். ஏன்னா gold ரேட் வந்து ரொம்ப தாறுமாறா இருக்கு. பட் நீங்க வந்து சிட்டெல்லாம் ஸ்டாப் பண்ண வேண்டாம், முடிஞ்ச அளவு நீங்க வந்து கட்டிட்டு வாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து பிரிச்சு கட்டுறோம் இல்லையா? ஒரு 2000ன்னா கூட 1000 1000ன்னு 1ல இருந்து 10 தேதிக்குள்ள ஒரு சீட்டு கட்டிக்கோங்க. அடுத்தது வந்து வெயிட் பண்ணி கூட கட்டுங்க. அந்த மாதிரி வந்து நம்ம சேவிங்ஸை விட வேண்டாம் அப்படின்றதுக்கு சொல்றேன். பீமா ஜுவல்லரி எல்லாம் அடிக்கடி வந்து நோ வேஸ்டேஜ் ஆஃபர் போடுவாங்க. அதுல வந்து நீங்க வேஸ்டேஜ் இல்லாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மாதிரி மிந்த்ரால வந்து gold அண்ட் சில்வர் காயின்ஸ் வந்து ஆஃபர் இருக்கும். அதெல்லாம் அப்பப்ப நீங்க செக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களால முடிஞ்சது 100, 200 மில்லியோ 500 மில்லி அந்த மாதிரி கூட நீங்க வாங்கிக்கலாம். சில்வர்லயே நீங்க ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். வேணும்னா நான் தனியா வந்து சில்வருக்கு வந்து வீடியோ போடுறேன்.
ஓகே, நம்ம இப்ப வந்து வீடியோக்குள்ள போலாம். இது வந்து பவித்ரா அப்படின்ற சிஸ்டர் தான் வந்து இந்த கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட சேலரி என்ன, எக்ஸ்பென்ஸ் என்ன எல்லாமே எனக்கு டீட்டெயிலா அனுப்பிச்சிருந்தாங்க. அதாவது அவங்க சேலரி ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 15ல இருந்து 19 அதுக்குள்ள இருக்குன்றாங்க. அதுல வந்து ஒரு 2000 ரூபாய் வந்து அவங்களுக்கு பிஎஃப் போயிடுதுன்னாங்க. ஜிஆர்டில வந்து 5000 ரூபாய் சிட்டு கட்டுறேன், அது வந்து பிப்ரவரி மந்த் வந்து முடியுது. அதை தவிர வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து 3000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அதே மாதிரி எல்ஐசில வந்து 2000 ரூபாய். மியூச்சுவல் ஃபண்ட் பாத்தீங்கன்னா 3 வருஷம் வந்து அவங்க தொடர்ந்து போடணும் போல இருக்கு. அதே மாதிரி எல்ஐசில வந்து 15 இயர்ஸ் கட்டணும். சார்ஜ் வந்து ஒரு 1000 ருபீஸ் ஆகும். ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் வந்து அவங்க ஹஸ்பண்டுடைய சேலரில இருந்து ஹோம் லோனு எல்லாமே போயிடுது. ஸோ இவங்களுடைய இது வந்து இவ்வளவு மட்டும்தான். இது எக்ஸ்பென்ஸ்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலா இதெல்லாமும் ஒரு வகையான இன்வெஸ்ட்மெண்ட் தான். உங்களுக்கு வந்து சேலரியில ஒரு வருஷத்துக்கு 2 வாட்டி போனஸ் மாதிரி இவங்க 15,000 வாங்குறாங்க இல்லையா, அது வந்து இன்னொரு எக்ஸ்ட்ராவா 15,000 தருவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அதாவது இவங்களோட கொஸ்டின் என்னன்னா, இவங்க மேரேஜுக்கு வந்து 18 பவுன் வந்து அவங்க வீட்டுல வந்து கொடுத்துருக்காங்க. நான் இதை வந்து எப்படி 25 பவுனா வந்து சேஞ்ச் பண்ண முடியும் ஒரு 3 வருஷம் டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த சிஸ்டருக்கு வந்து கமிட்மெண்ட் அதிகமாவே இருக்கு. வந்து ஜிஆர்டில சிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்டு, எல்ஐசி அப்படின்னு சொல்லிட்டு இதுவே ஒரு 10,000 ரூபாய் வந்து இவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் குள்ள இவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது 3 வருஷத்துக்குள்ள 25ல இருந்து 30ன்னு அவங்க கேட்டிருந்தாங்க. இப்ப 25னே நம்ம எடுத்தா கூட இதுல 7 பவுன் கிட்ட அவங்க சேர்க்கணும் இல்லையா? உங்களுக்கு கமிட்மெண்ட் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு அப்படின்னா உங்களால gold சேவிங்ஸ் வந்து ஓரளவு தான் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க home loan, vehicle loan, personal loan ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய சேலரினுடைய மேஜர் போர்ஷன் பாத்தீங்கன்னா அதுக்கு தான் போகும். அந்த மாதிரி எதுவும் இல்லை, நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன்னா நீங்க கோல்டுல நிறையவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். குறுகின டைம்லயே வந்து உங்களால நிறைய gold சேமிக்க முடியும். இதுல என்னன்னா இப்ப ஜிஆர்டில இவங்க வந்து பிப்ரவரி மந்த் வரைக்கும் வந்து 5000 ரூபாய் கட்டணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து அப்ப 55,000 இவங்க கட்டியிருப்பாங்க. 55,000த்துல பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற gold ரேட்டுக்கு வந்து இவங்களால ஒரு 5.5 கிராம்ஸ் தான் வந்து சேமிக்க முடியும். அதனால வந்து இவங்களோட சாய்ஸ் தான். அதை முடிச்சுட்டு இந்த மெத்தடை இவங்க யூஸ் பண்ணாலும் பண்ணட்டும். நடுவுலே வந்து வேண்டாம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாவே இந்த மெத்தடையும் இவங்க யூஸ் பண்ணலாம். நான் வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி நீங்க சீட்டு போடாதீங்க, இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்றதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஸோ என்னோட வந்து ஒப்பீனியனை மட்டும்தான் நான் இதுல வந்து ஷேர் பண்ண போறேன். இவங்களால மாசத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு 9,000 வந்து சேவ் பண்ண முடியும் grt சீட் இல்லைன்னா. இவங்க 3 வருஷம் டார்கெட்னு எடுத்தா ஃபர்ஸ்ட் இயர்ல இவங்க என்ன பண்ணலாம்னா ஒரு 3 பவுனை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அடமானம் வைக்கலாம். வச்சா இவங்களுக்கு வந்து 1.5 லட்சம் ரூபாய் வந்து கிடைக்கும். அதை இவங்க என்ன பண்ணணும்னா லலிதாலையோ வேற ஏதாவது இவங்களுக்கு ஒன் டைம் டெபாசிட் இருக்கிற ஷாப்ல அந்த 1,50,000 கொண்டு போய் இவங்க வச்சாங்கன்னா இவங்களுக்கு வந்து 9,600 ரூபாய் நான் ரேட்டு போட்டிருக்கேன். இப்படி பார்த்தா வந்து இவங்களால 15.4ல இருந்து 15.6 கிராம் வரைக்கும் சேமிக்க முடியும். கண்டிப்பா வந்து ஒரு 15 கிராம்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து பாண்டு வந்து போட்டு கொடுத்துருவாங்க, கேரண்டியா கிடைக்கும்.
அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த மந்த்லி 9,000 நம்ம கட்ட முடியும் அப்படின்ட்டு நான் சொன்னேன் இல்லையா? அப்ப வந்து இந்த 1.5 லட்சத்துக்கு வட்டி பாத்தீங்கன்னா 8.5% போட்டிருக்கேன். அப்ப வந்து 12,750 ரூபா வட்டி. அப்போ ஓவரால் 1,62,750 ரூபா வரும். இவங்க வந்து 9,000 வந்து 12 மாசம் கட்டியிருந்தாங்கன்னா 1,08,000 கட்டிடுவாங்க. அப்ப வந்து 54,750 ரூபா பேலன்ஸ் இருக்கும். இவங்களுக்கு வந்து போனஸ் வந்து ஒரு 30,000 வருது இல்ல, அதை வந்து இவங்க அப்படியே எடுத்து இதுல கட்டணும். அப்படி கட்டும் போது இவங்களுக்கு லாஸ்டா ஃபர்ஸ்ட் இயர் எண்டுல 24,750 ரூபா, அதாவது ஒரு 25,000 தான் வந்து இவங்க பேங்க்குக்கு கட்டுற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு 15 கிராமும் இவங்களால வாங்கிட முடியுது. இது வந்து ஃபர்ஸ்ட் இயருக்கான கால்குலேஷன். இவங்க எப்படி வந்து அந்த கடனை க்ளோஸ் பண்ண முடியும், எப்படி வந்து ஒன் டைம்ல சேவ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரிதான் இவங்க செகண்ட் இயர் வந்து 3 பவுன் வைக்கிற இடத்துல இவங்க 2.5 பவுன் பிளட்ஜ் பண்ணா போறோம். ஏன்னா இன்னும் gold ரேட் ஏறதான் போகுது. அப்ப வந்து இவங்களுக்கு வந்து முதல் வருஷத்துல ஒரு 25,000 பேலன்ஸ் இருக்குமா பேங்க்குக்கு கட்டுறது. இப்ப வந்து ஒரு 1.5 லட்சம் வாங்கியிருப்பாங்களா? ஸோ 1.75 டோட்டல். இதுக்கு வட்டி வந்து 14,875. ஓவரால் வந்து இவங்க ஒரு 190 ரூபாய் வந்து பேங்க்குக்கு கட்டுற மாதிரி வரும். இவங்க ஒன் டைம்ல இவங்களுக்கு கிடைச்ச அந்த 150 அதே மாதிரி வச்சா கூட திரும்பி ஒரு 15 கிராம்ஸ் இவங்களால வந்து சேமிக்க முடியும். இப்ப வந்து இவங்க என்ன பண்ணணும்னா 9K கட்டுற இடத்துல 10K வந்து மந்த்லி கட்டணும். அப்ப என்ன ஆகும், 1,20,000 இவங்க பேங்க்குக்கு கட்டியிருப்பாங்க. பேலன்ஸ் வந்து ஒரு 70,000 இருக்கும். போனஸ் அமௌண்ட் வந்து ஒரு 30,000 இருக்கும். அப்ப லாஸ்டா இவங்க பேங்க்குக்கு வந்து ஒரு 40,000 ரூபாய் வந்து பேலன்ஸ் வச்சிருப்பாங்க. இப்போ இதே மெத்தடை தான் இவங்க வந்து ஒரு 3 வருஷம் தொடர்ந்து ஒரு 1.5ங்கிறது 2 லட்சம் அதே ரேஞ்சில் இவங்க சேமிச்சுட்டு வந்தாங்கன்னா, முதல் வருஷம் ஒரு 15.5 கிராம், நெக்ஸ்ட் இயர் ஒரு 15 கிராம், அப்புறம் ஒரு 14 கிராம், இப்படியே வந்து இவங்களால ஒரு 44 கிராம் கிட்ட சேமிக்க முடியும். ஸோ ஒரு கேரண்டியா 3 வருஷத்துல 5 பவுன் இவங்களால வாங்க முடியும். இந்த மெத்தடை தான் இவங்க வந்து அடுத்தடுத்த வருஷங்கள் கடைபிடிச்சாங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்குள்ள அது வந்து 25 பவுனா மாறிடும். இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச மெத்தடு. உங்களுக்கு வந்து வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்குன்னாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் ஏன் வந்து இவங்களுக்கு ஏலச்சீட்டை ரெக்கமெண்ட் பண்ணலைன்னா அதுல வந்து நிறைய இடங்கள்ல மோசடி நடக்குது. ஸோ நான் எனக்கு தெரிஞ்சபடி பேங்க்ல பிளட்ஜ் பண்றது ஒன் டைம் டெபாசிட் வச்சு நான் இந்த வந்து வீடியோவை போட்டிருக்கேன். மாதிரி gold ரேட்டுமே ஒரு காரணம். இந்த மாதிரி வந்து gold ரேட் ஏறிட்டே போச்சுன்னா இப்போ 3 வருஷத்துல சேமிக்கிறதுங்கிறது 5 வருஷமா கூட மாறலாம். உங்க டார்கெட் அடைய வந்து டைம் எடுக்கும், அதுக்காக நிறுத்திட வேண்டாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.